Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல்ன்றது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 3 days vlog பார்க்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறையவே சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செவ்வாய்க்கிழமையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிக்ஸ் எல்லாமே எடுத்திருப்பேன். அன்றைக்கி வந்து பீன்ஸ் அண்ட் அவரைக்காய் வச்சு பொரியல் மாதிரியும், அப்புறம் பச்சை பயிறு வச்சு குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். பச்சை பயிறு குழம்பு வச்சுட்டு கொஞ்சமாக பருப்பு அண்ட் கொஞ்சம் நிறைய அந்த அவிச்ச தண்ணி கொஞ்சம் நிறைய எடுத்து அதை கொஞ்சம் அந்த பாயாசம் மாதிரி இல்லாமல் லைக் அந்த மாதிரி ஒரு குடிபானம் மாதிரி ரெடி பண்ணேன்.
நான் வரேன்.
நல்லா இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஈவினிங், அன்றைக்கி ஈவினிங் வந்து கார்டன்லாம் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். பூலாம் வந்து பூத்துருந்துச்சி. அந்த பூவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தேன். ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிது. அதை அப்படியே எடுத்து சாமிக்கு வச்சுட்டு சாமிக்கிட்டேயும் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டேன். நானும் இருக்கேன், என்னையும் பத்திரமா பார்த்துக்க அப்படின்ட்டு. ஸோ இப்போல்லாம் வந்து சடனாக ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம்லாம் வருது. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் college friends, hostel friends, business ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேரை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். முன்னாடி இருந்த டச் இப்போ இல்லவே இல்லை. எப்போயாச்சும் பேசுகிறோம், அதுவும் அதிகமாக பேசிக்கிறோம். அப்போவும் சரி இப்போவும் சரி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒரு ஃபீலே அனுபவிக்காமல் இருந்துட்டோம் அப்படின்றது நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் ஒருத்தவங்க கூட ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப், அண்ணனாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அம்மா அப்பா, எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கூட வந்து லைஃப் லாங் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா இருங்க. இல்லைன்னா வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட்டே பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறம் இதுதான் அன்றைக்கியோட விலாக் அப்படியே வந்து செவ்வாய்க்கிழம முடிஞ்சுது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நாள் ஈவினிங். ஸோ இந்த கிளிக்லாம் பாருங்கள், நான் மக்காச்சோளம் தான் ஊனி வச்சுருந்தேன், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் அது வந்து இப்படி க்ரோ ஆகிருக்கு. இந்த கம்பு மல் இருக்குல்ல அது மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு கம்பா இல்லை வந்து மக்காச்சோளமான்னு தெரியலை, பார்ப்போம். ஆனால் நான் ஊனி வச்சது வந்து மக்காச்சோளம் தான். ஸோ பார்க்கலாம் எது வருதோ அது வரட்டும் அப்படின்னுட்டு. இந்த இப்போ விதைச்சிருக்கிறது எல்லாமே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறத விட அதுலேருந்து சீட்ஸ் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஐடியாவில் இருக்கேன். வெண்டைக்காலாம் இந்த செடியெல்லாம் சுத்தமாக பட்டுருச்சு. பட் தண்ணி ஊற்றி ஊற்றி எப்படியோ வளர்த்தி எடுத்தாச்சு. அப்புறம் முள்ளங்கிலாம் வந்து கொஞ்சம் விட்டுருக்கு பாருங்கள், கொஞ்சம் தெரியும். கொஞ்சம் இப்போ தான் குட்டியாக வச்சுருக்கு, வெளியே மேலாப்பில் அப்படி தெரியுது. சரி அப்படி நல்லா விளையட்டும் அப்படின்ட்டு தண்ணி பாய்ச்சிட்ருக்க டைமில் தான் எடுத்தேன். கொஞ்சம் குட்டி குட்டி ஹேர்ப்ஸுமே இருக்குது. சரி அதை வந்து எடுக்க வேணாம், அப்படியே வளர்த்துக்கலாம். நம்ம 60+ ஹேர்ப்ஸ் ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணோம்ல, அதை அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்னுட்டு.
இது வந்து சம்மர் சீசன்னால் சில செடிகள்லாம் வந்து பச்சையாக இருக்குது, ஆனால் க்ரோவும் ஆகலை, பட்டும் போகலை, அப்படியே இருக்குது. ஸோ இந்த செடி ரோஜா செடி எல்லாமே வந்து பெருசாக வந்து அதில் இப்போ ரீசெண்டாக ஒரு பூ பூத்துச்சு, 2 மொட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்கள்ல, அதை அப்படியே காய விட்டுட்டேன். அதுலேருந்து சீடு எடுக்கலாம் அப்படின்னுட்டு. நான் சொன்ன மாதிரி இந்த ஹார்வெஸ்ட் ஃபுல்லாகவே நம்ம எடுத்து சமைச்சு சாப்பிட்றது அப்படின்றத விட அதோடய சீட் வந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு அப்படியே காய விட்டுருக்கேன். ஸோ பதியம் போட்டிருந்த அந்த ரோஜா செடியுமே நல்லாவே வந்து க்ரோ ஆகிருக்கு, குட்டியாக அப்படியே க்ரோ ஆகிருக்கு. கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் அதை கட் பண்ணி விட்டுற வேண்டியதான். மிளகாயுமே நல்லா இதுவாகிருக்கு. மிளகா வந்து விளைஞ்சிருச்சான்னு பார்க்குறக்கு அது டார்க் க்ரீனாக இருக்கும்ல, அது நல்லா விளைஞ்சது. ஸோ அதை எல்லாமே எடுத்தாச்சு. மொட்டுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் மொட்டுகள்லாம் இருக்குது. அப்புறம் கீரையுமே சீடு போட்டிருந்தேன்ல, அதுவுமே நல்லாவே க்ரோ ஆயிருந்துச்சி. அதில் நான் பறிக்காமல் அந்த எதுவுமே எடுக்காமல் அது சீடு இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ தான் குட்டியாக அந்த கதிர் வரும்ல, அப்படி இருக்குது. இது வந்து அந்த பன்னீர் துளசின்னு சொல்லுவாங்கள்ல, வாசனை அதிகமாக இருக்கும்ல அது. அப்புறமா வந்து புதன்கிழமை நைட் வந்து நாளைக்கு ஏதாவது வந்து ஜூஸஸ் அந்த மாதிரி ரெடி பண்ணலான்ட்டு கொஞ்சமாக வந்து சியா சீடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஊற போட்டிருக்கேன். கொஞ்சம் சீட் போட்டு நிறைய தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா நல்லாவே வந்து ஊறும். அதுக்கப்புறம் வந்து பாதாம் பிசின் இந்த ரெண்டுமே ஊற போட்டிருக்கேன். இந்த ரெண்டுமே வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. டைஜஸ்டிவாக இருக்கட்டும், அதே மாதிரி உடம்புல இருக்க டெம்பரேச்சரை பேலன்ஸ் பண்ணுறக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், நான் இவ்வளோ தான் போட்டிருக்கேன், கொஞ்சமாக தான். நான் மார்னிங் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குன்ட்டு. நிறைய அது வந்து பாதாம் பிசின் வந்து நம்மளுக்கு வந்துடும். ஸோ இதுவே அதிகமாக தான் நான் போட்டிருந்தேன். 2 நாளைக்கு வந்து ஜூஸ் போட்டேன்.
கண்டதெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன் டி மயிரை சமைக்கும் அப்படின்னு எடுத்துட்டு.
ஸோ அந்த அன்னைக்கு வந்து நான் கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன். ஸோ அது வச்சுட்டு இது வந்து அப்படியே நெக்ஸ்ட்டு நாள், ஸோ வியாழக்கிழமைன்னு நினைக்கிறேன் I think. ஆமாம், ஆனியன் ரைஸ் மாதிரி வச்சுட்டு நைட் வந்து கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன். அது மீதி இருந்துச்சு. ஹஸ்பண்ட் அதுவே போதுன்ட்டாங்க. ஸோ ஆனியன் ரைஸ் மாதிரி சிம்பிளாக தான் நம்ம பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு பிரியாணிக்கு போடுவோம்ல, அது மாதிரி தாளிச்சம் பண்ணிவிட்டு அப்புறம் ஆனியன் மட்டும் வெட்டி போட்டுட்டு ரைஸ் மாதிரி கிண்டி அந்த கருவாட்டு குழம்பையும் வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் முந்தின நாள் நம்ம ஊற வச்சுருந்தோம். ஸோ அதுக்கு ஏதாவது ரெடி பண்ணணும்ல அப்படின்ட்டு ஒரு பாதாம் மிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணலான்ட்டு. ஸோ அதுக்கு வந்து பால் எடுக்கல, நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து அது ஒரு 3-4 டைம் நல்லா திக் பாலாக தான் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே எடுத்திருந்தேன். இங்கே பாருங்களேன், வீடியோக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணதுக்குள்ளே எறும்பு எப்படி வந்துட்டுன்ட்டு. ஸோ ஓகே, ஸோ அந்த தேங்காய் பால்லாம் இப்படி திக்காக எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் நிறையவே சேர்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து பாதாம் மிக்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ அது வந்து ஒரு 2-3 ட்ராப் கொஞ்சம் அதிகமாகவே தான் சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக இப்படி பண்ணுறதை விட நம்ம ரொம்ப நேச்சுரலாக பண்ணது இன்னுமே ஹெல்த்துக்கு நல்லது. சரி, நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், சொதப்பிடக்கூடாது, நம்மளுக்கு ஏன் வேண்டாத வேலைன்ட்டு அந்த மாதிரியே பண்ணிட்டேன். பட் அந்த தேங்காய் பாலில் செஞ்சதுனால டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. இன்னொரு நாள் வந்து பசும்பாலில் செஞ்சு பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு. தேங்காய் பாலோட டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பட் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இப்படி தான் கலர் இருந்துச்சு. ஸோ சுகருமே தேவையான அளவு போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சப்ஜா சீடு, அதுக்கப்புறம் வந்து அந்த பாதாம் பிசின், அது எல்லாமே வந்து அப்படியே போட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. ஸோ அதை எல்லாமே ஒரு 4 ஸ்பூன் கிட்ட போட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி அந்த சியா சீடு இருக்குல்ல, chia seed, sabja seed I think ரெண்டுமே ஒன்றுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ வேறு வேறு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். துளசி விதைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் கொடுத்தேன். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், நான் என் உடம்புக்கு எடுத்துக்க விரும்பலன்னு கொஞ்சமாக தாங்க குடித்தாங்க. குடித்து பார்த்துட்டு நல்லா இருக்குன்ட்டு அதிகமாக குடித்தாங்க. நான் 2 டம்ளர் நல்லா காலையில் கொஞ்சம் மதியம் கொஞ்சம் வச்சு வச்சு சூப்பராக குடித்தேன். ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. அந்த ஹீட்டு வந்து நம்ம குடிக்கும் போதே அதில் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம குடித்தாலுமே பாடி டெம்ப்ரேச்சர் ரிலீஸ் ஆகுறது, வயிறு அப்படியே ஜில்லுன்னு இருக்கிறது வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியாக டெய்லி ஒரு ஒரு ஜூஸ் வந்து டெய்லி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாதாம் பிசின், சப்ஜா சீடு, வெள்ளரி, அப்புறம் வந்து தண்ணி பழம், இதெல்லாமே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம், ரீசெண்ட் டேஸில் சம்மர்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல, அந்த டைமில் வந்து விளக்கெண்ணெய் இருக்குது இல்லையா, அதாவது ஆமணக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பாடி டெம்ப்ரேச்சர் இப்போ ரொம்ப எனக்கு ஹீட் பாடி வேறு, அது ஹீட்டு தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 and 2 week கிட்ட வந்து வெறும் ஆமணக்கு எண்ணெயை மட்டும் வந்து ஸ்கேல்பில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது தயவு செஞ்சு வெறும் ஆமணக்கு எண்ணெயை உங்களோட தலையில் அப்ளை பண்ணவே செய்யாதீங்க. அவ்வளோ ஹேர் ஃபால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் என்னாச்சு என்னாச்சுன்னு ரொம்ப ரியலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ண ஒரு 2 நாள் வரைக்குமே எனக்கு ஹேர் ஃபால் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த எண்ணெய் இது இருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்மளோட 60 ஹெர்ப்ஸ் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணக்கப்புறம் தான் வந்து நான் அந்த முடி கொட்டுறதே குறைஞ்சது. ஆனால் ரொம்ப வால் மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப ஃபால் ஆயிடுச்சு. அது முடி கொட்டுறது ரொம்பவே எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் கூட 2-3 பேர்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன், ஆமணக்கு எண்ணெய் விளக்கெண்ணெய் தேய்ச்சிருந்தான்ட்டு. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க உடம்புக்கு ஹீட்டு, அதே மாதிரி நல்லா முடி வளரும் அப்படி இப்படின்ட்டு. அதெல்லாம் சுத்த போய் ஹேர் ஃபால் ஆயிரும். தயவு செஞ்சு அது வந்து ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் அப்படி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 1 லிட்டர் ஆயிலில் ஒரு 100 ml 200 ml அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வேணால் சேர்த்திக்கிங்க. மற்றபடி வந்து அதை ராவாக அப்படியே யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து நேற்று நைட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டு, சரிங்களா. நம்ம வந்து ஹேண்ட்மேட் சோப்ஸ் ரெடி பண்ணுறோம், அதே மாதிரி 60 ஹெர்ப்ஸ் ஆயில் ரெடி பண்ணுறோம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து மெயின் ஒரு பேஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பியோர் மரச்செக்கு கோகோனட் ஆயில் தான். ஸோ அது வந்து ஒரு 6 லிட்டர் கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு 1500க்குள்ளே, 500 கூட வரல, 1000க்குள்ளே அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஸோ அது வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். வசீகரா ஆயில்ஸ்னு. கண்டிப்பாக வீட்டு யூஸ்க்கு கூட நீங்கள் வந்து அவைல் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கும் ஒரு லிட்டரே வந்து. அதே மாதிரி ரொம்ப pure cold pressed coconut oil, அதுதான் ரொம்ப நல்லது ஹெல்த்துக்குமே. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு அவங்களோட டீட்டெயில் வேணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது ப்ரொமோஷன்லாம் இல்லை, இப்போல்லாம் ஏதாவது சொன்னால் கூட ப்ரொமோஷனா அப்படின்றாங்க. நல்ல விஷயங்களும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுல தப்பு இல்லை. ஆனால் இப்போ வந்து அதை காசு வாங்கிட்டு தான் பண்ணுறாங்க. பட் பரவாயில்ல, யாரோ என்னமோ பண்ணிட்டு போகட்டும், நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ஒன்று ஒன்றுத்தையும் வந்து ஓப்பன் பண்ணி, ஏன்னா நான் வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது இன்றைக்கி சோப்பு ரெடி பண்ணணும். ஸோ அதனால் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி அப்படியே வெளியே வச்சுட்டேன். அந்த பாக்ஸெல்லாம் எடுத்து ஒரு சைடில் வச்சா கொஞ்சம் ஸ்பேஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. ஸோ இதுதான் வந்து அவங்களோடது. ஸோ உங்களுக்கு அவங்களோட வெப்சைட் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன். ஸோ அதோட கலரு, ஸ்மெல்லு, திக்னஸ்ஸு எல்லாமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நான் ஒரு 2, 3, 4 டைம் கிட்ட அவங்கக்கிட்ட இருந்து தான் வாங்குகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே, உங்களுக்கும் நம்மளோட 60+ ஹெர்ப்ஸ் ஹேர் ஆயில் வேணுனாலோ இல்லை நம்மக்கிட்ட வந்து நிறைய ஹேண்ட்மேட் சோப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. என்னோடய சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நேச்சுரலாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு, நேற்று நைட்டு ஒரே ஒரு மின்மினி பூச்சிங்க. அது ஒன்றே ஒன்று தான் இருந்தது. சும்மா விளாண்டுட்டு இருக்கும்போது பார்த்தேன். இப்போ அது இருட்டாக இருக்குது. அங்கே பிளிங்க் ஆகுது பாருங்கள், மின்னு மின்னுன்னு. அதுதான் அந்த பூச்சி. ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. மிஸ் பண்ணிட்டேன், கையில் பிடிச்சேன், மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பட்ரோஸ் இருக்குது இல்லையா, இவங்கெல்லாம் இப்போல்லாம் நிறைய மொட்டு வைக்கிறாங்க. திடீர்னு ஒரு வெள்ளை கலரு மொட்டுலாம் இருக்குது. அது எப்படி வந்து மகரந்த சேர்க்கை நடந்துச்சுன்னு தெரில. பூக்கள்லாம் பாருங்களேன், அதோட சைஸை அதுவே குட்டி பூ தான், அதுலேயும் ரொம்ப குட்டியாக பூக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இதெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சு. அதை தான் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை அப்படியே ஒரு கிளிக்காக எடுத்திருந்தேன் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கார்டன்லாம் ரொம்ப பிடிக்கும், கார்டனிங்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு எப்பயுமே மைண்டு ரிலாக்ஸாக இருக்கிறது வந்து இந்த மாதிரி கார்டனிங் பண்ணுறது. ஸோ இதுதான் அந்த வெள்ளை மொட்டுன்னு சொன்னேன்ல, அது இன்னுமே பூக்கலை. அது பூத்ததுக்கப்புறம் நான் எப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், என்ன கலரில் இருக்குன்ட்டு. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு ரிலாக்ஸேஷன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து கார்டனிங்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹோம் டெக்கர் பண்ணுறேன், அப்புறம் பெட்ஸ் வளர்க்குறது, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அன்றைக்கி ஒரு நாள் வந்து செடிகளுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்ருக்கும்போது பார்க்குறேன், இங்கே ஒரு பாம்பு சட்டைங்க.
இங்கே பாருங்களேன், இவங்க நல்லா இங்கே தான் சுற்றிட்டு திரியிறாங்கன்னு மட்டும் தெரியுது. அன்னைக்கு இடையிலையே ஒரு மரத்தில் வந்து பாம்பு போச்சுன்ட்டு சொன்னேன். இங்கே பாருங்கள், இந்த சைட்லேயும் ஒரு பாம்பு சட்டை. ஸோ இப்படி தான் இருக்குது பாருங்களேன். அங்கே இங்கேன்னு சுற்றிக்கிட்டு திரியிறாங்க. பார்க்கலாம், ஒரு நாள் அம்படாம்பியாக போவாங்க. ஓரளவு குட்டி பாம்பு தான் நினைக்கிறேன். அது இந்த லென்த்தில் தான் இருந்திருக்கு. ஃபுல்லாக தெளிவாக வால்லேருந்து தலை வரைக்கும் நல்லா உரிச்சிருக்கு. நான் அந்த தலையை காமிக்கிறேன் பாருங்கள், அந்த கண்ணுக்கு அப்புறம் இருக்கிறது அதெல்லாம் வந்து தெளிவாக தெரிஞ்சது. ஸோ இதை விட ஒரு பெரிய பாம்பு சட்டை வந்து நான் கையில் எடுத்திருக்கேன். பாம்பு சட்டை, இது வந்து ஹெட்டு, அதுதான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அது வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது அந்த ஃபோட்டோலாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்படியே கிளிக் ஆட் பண்ணுறேன். அப்புறம் ஒரு ஆர்டர் வந்தது, 2 ஹேர் ஆயில், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சோப்புமே ஃப்ரீயாக கொடுத்துருந்தேன், ட்ரை பண்ணி பார்க்கட்டுன்ட்டு. இது ஆக்சுவலாக முன்னாடியே எடுத்த கிளிக்கு. ஸோ அதை தான் வந்துட்டு உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆயில், ஷாம்பு, அது அப்புறம் வந்து skin care oil, charcoal face wash and scrub, இதுக்கு எல்லாத்துக்குமே லேபிள் வந்து ஒட்டிகிட்ருந்தேன். ஸோ அந்த வேலை வந்து அன்றைக்கி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஆல்ரெடி முல்தானி மட்டி சோப்பும் சார்கோல் சோப்பும் ஒரு பேட்ச் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அது அப்படியே கொஞ்சம் நம்ம வந்து அப்படியே காத்தோட்டமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அப்போ தான் நம்ம அதில் சேர்த்துருக்கிற அந்த காஸ்டிக் சோடாவோட எஃபெக்ட் வந்து கம்மியாகி பியூர் நேச்சுரல் சோப்பாக வந்து இருக்கும். ஸோ நிறைய பேர் இந்த மந்த்து வந்து நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருக்கீங்க உங்களோட சோப்பு வேணும் அப்படின்ற மாதிரி. ரொம்ப thanks. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக முடியாது. நான் திரும்பவும் சொல்கிறது தான், நீங்கள் சோப்பு, ஷாம்பு, அப்புறம் வந்து இந்த மாதிரி டெய்லி நீடட் யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்லாம் வெளியே எங்கேயோ வாங்குவீங்க. So friends and family, YouTube member, subscriber யாராக இருந்தாலும் சரி என்கிட்ட பை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக குட் குவாலிட்டியில் ரொம்ப நேச்சுரல் ப்ராடக்டாக உங்களுக்கு நான் தரேன். ஸோ அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து நம்மளோட கார்டனில் இருந்துச்சு இல்லையா, ஸோ அதை வந்து பறித்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் சட்னி வைக்கும்போது உங்களுக்கு எப்போயாச்சும் தக்காளி சட்னி வைக்கிறீங்க, அப்போ வந்து தக்காளி கம்மியாக இருக்குது அப்படின்னா நான் இப்போ இந்த சட்னிக்கு வந்து ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து ஒரு கேரட் சேர்த்துக்கோங்க. அப்படியே வந்து தக்காளி சட்னி மாதிரியே தான் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி தக்காளி சட்னி வைக்கிறீங்க அப்படின்னா வத்தல் அதிகமாக போட்டுட்டு ஒரு 2-3 பச்சை மிளகா, காரத்தில் 3/4 பங்கு வத்தலும் 1/4 பங்கு பச்சை மிளகாயும் சேர்த்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட கேரட் போட்டுக்கோங்க தக்காளி இல்லாத சமயத்தில். இது அப்படியே இன்றைக்கிங்க சனிக்கிழமை மார்னிங். சனிக்கிழமைக்கு ஒரு டிப்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் குக்கரில் வந்து சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த குக்கர் ஃபுல்லாக வந்து அது விசில் வரும்போது ரொம்ப அந்த பருப்பு தண்ணி அதெல்லாம் ஆகி ரொம்ப கழுவுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும்ல. அதுக்கு ஒரு டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் பச்சை பயிராக இருக்கட்டும், எந்த பருப்பாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் போட்டுக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். வறுத்து வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதை வறுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குக்கரில் சேர்த்துக்கங்க. அதே மாதிரி என்னென்ன காயெல்லாம் நீங்கள் சேர்க்க போகிறீங்களோ அதையுமே வறுத்து சேம் அது கூடயே சேர்த்து கரெக்டாக அது முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி இந்தந்த காய்கறி தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதை சேர்த்திட்டு கரெக்டாக முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துப்பீங்களா, இந்த காய்கறியுமே வதக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்தும் வந்துடும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சுற்றி ஒரு தண்ணி கூட வராது, அந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், விசில் வரும். இப்போ சுற்றி ஒரு தண்ணி கூட வராது. 3 விசில் ஆல்ரெடி வந்துருச்சு. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா குக்கர் வாஷ் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம், அது காஞ்சி போயிருக்கும். ஸோ அதனால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அந்த பாத்திரத்தை குக்கரை சுற்றியுமே ரொம்ப காஞ்சி போய் அப்படி இருக்காது. இது வந்து ஸோ ஆமணக்கு எண்ணெயை சுத்தமாக ஸ்டாப் பண்ணிட்டேன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ அதனால் முடி ரொம்ப கம்மியாக தான் எனக்கு ஃபால் ஆகுது. ஸோ அதை காமிக்கிறதுக்கு தான் எடுத்தேன். ஸோ இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். சோப்லாம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you.